Lanka ஊடக நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினத்தில் கன்னி ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எவ்வாறான பலன்களை கொண்டு வந்திருக்கிறது என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் கன்னி ராசியினர் இந்த ஆண்டு எண்ணற்ற வெற்றிகளை பெற்று வாழ்க்கையில் புதிய உயரங்களை தொடுவார்கள். எதிர்பாராத சவால்கள் வந்தாலும் தங்கள் திறமையால் அவற்றை எளிதில் சமாளிப்பார்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்கள் வருமானம் உயரும். மேலும் நீண்ட காலமாக திட்டமிட்டிருந்த விலை உயர்ந்த ஆபரணங்கள், வீடு, மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். மனதில் இருந்து வந்த தயக்கங்களும் பயமும் குறையும். நெருங்கிய நண்பர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வாக்குறுதிகளை கொடுப்பதில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். மேலும் வழக்கு விடயங்களிலும் நீங்கள் விரும்பிய பலன்களை பெறலாம். இந்த ஆண்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உணவு முறைகளில் கவனம் செலுத்துவது முக்கியம். உங்கள் பங்காளியுடன் நல்லிணக்கத்தை பேணி உறவை வலுப்படுத்துங்கள். புதிய சிந்தனைகள் அதே போல அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். மேலும் தூக்கமின்மை பிரச்சனைகளும் குறைய வாய்ப்பிருக்கிறது. ஆரோக்கியத்தை மேம்படுத்த இனிப்பு உணவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. வெளிநாட்டு பயணத்துக்கு திட்டமிடும் போது தேவையான உடைமைகளை சரியாக தேர்ந்தெடுத்து எடுத்து செல்லவும். கால்களில் சில நேரங்களில் சிறிய வலிகள் ஏற்படலாம், ஆனால் அவை விரைவில் சரியாகும். பெண்களை பொறுத்தவரையில் பெண்கள் இந்த ஆண்டில் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த பலன்களை அடைய வாய்ப்பு கிடைக்கும். பாகப்பிரிவினை தொடர்பான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவது சாத்தியமாகும். உடன் பிறந்தவர்கள் வகையில் சுப விரயங்கள் ஏற்படும். குழந்தைகளின் எண்ணங்களையும் விருப்பங்களையும் மதித்து அவர்களின் தேவைகளை நிறைவேற்ற முயல்வீர்கள். சிறு மற்றும் குறு தொழில் தொடர்பான கடன் உதவிகள் கிடைப்பதால் தொழில் வருமானம் வளர்ச்சி அடையும். மாணவர்களை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு மாணவர்கள் கல்வி மற்றும் அறிவியல் துறைகளில் புதிய உயரங்களை அடைவார்கள். புதிய ஆராய்ச்சி மற்றும் சிந்தனைக்கு வழிவகுக்கும் சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில்துறையில் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்று முன்னேற்றம் காணும் வாய்ப்புகள் இருப்பதால் எதிர்காலத்தில் வலுவான நிலையை உருவாக்க முடியும். விளையாட்டு மற்றும் உடற்கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது முக்கியம். இது உடல் மற்றும் மன உறுதியை வளர்க்க உதவும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணியில் சோம்பலை தவிர்த்து செயல்பாட்டில் கவனம் செலுத்துவது முன்னேற்றத்துக்கு உதவும். புதிய முயற்சிகளில் விடாமுயற்சியுடன் செயல்படுவது முக்கிய இலக்குகளை எளிதில் அடைய வழிவகுக்கும். உபரி வருமான வாய்ப்புகள் கிடைப்பதால் கையிருப்புகள் அதிகரிக்கும். சில சமயங்களில் உயர் அதிகாரிகளிடமிருந்து கருத்து வேறுபாடுகள், அதே போல ஆதரவற்ற சூழல் ஏற்படலாம். முக்கிய ஆவணங்களை கவனமாக கையாளுதல் அவசியம். கொடுக்கல் வாங்கல் விடயங்களில் நிதானம், அதே போல உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் முடிவெடுப்பது முன்னேற்றத்துக்கு உதவும். வியாபாரிகளை பொறுத்தவரையில் இந்த ஆண்டில் வியாபாரத்தில் இருந்த சோர்வு, அதே போல மந்த நிலை படிப்படியாக குறையும். புதிய நபர்களின் ஒத்துழைப்புகள் கிடைப்பதால் வியாபார வளர்ச்சி மேம்படும். கூட்டு வியாபாரிகளில் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். இது புதிய வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். வியாபார இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேம்படும்.
மின்சார மற்றும் மின்னணு பொருட்கள் விற்பனையில் ஈடுபடுபவர்களுக்கு கூடுதல் ஆதாயமும் லாபமும் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வாய்ப்புகள் மீண்டும் திறக்கப்படும். கமிஷன் தொடர்பான வியாபார வழிகளில் லாபங்கள் மேம்படும். உற்பத்தி தொடர்பான வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்படும். அரசியல்வாதிகள் பொறுத்தவரைக்கும் அரசியல் துறையில் செயல்படும் அன்பர்களுக்கு இந்த ஆண்டு மதிப்பும் செல்வாக்கும் பல்வேறு வட்டாரங்களில் உயர்வடையும். வாக்கு சாதுரியத்தை வளர்த்துக் கொள்வதன் மூலம் மற்றவர்களின் மனதை கவர்ந்து அவர்களின் ஆதரவை பெறலாம். சக தோழர்களின் ஒத்துழைப்பினால் பல செயல்களில் முன்னேற்றம் காணலாம். எழுச்சியான சிந்தனைகள் மனதில் மலரும். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை பரிசீலித்து முடிவெடுப்பது புத்திசாலித்தனமான நடவடிக்கையாக இருக்கும். அவ்வப்போது உங்களை பற்றிய சிறிய வதந்திகள் ஏற்படும். அவை தற்காலிகம் மட்டுமே, விரைவில் மறைந்துவிடும். வழிபாடுகளை பொறுத்தவரைக்கும் காளியம்மனை பக்தியுடன் வழிபடுவது மனதிற்கு புத்துணர்ச்சியை அளித்து தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இதன் மூலம் கடினமான சூழ்நிலைகளையும் தைரியமாக எதிர்கொள்வீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக இருக்கும். பொறுமையாகவும் திட்டமிட்டும் செயல்பட்டால் தொழிலில் புதிய உயரங்களை தொடலாம். புதிய முயற்சிகளுக்கு இதுவே சரியான நேரம். குடும்ப வாழ்க்கையும் இனிமையாக இருக்கும். பொருளாதாரத்தில் நிலைப்புத்தன்மை ஏற்பட்டு உங்கள் கனவுகளை நனவாக்கிக் கொள்ளலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமைய Lanka four ஊடகம் சார்பாக அன்பான வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.